வாங்க கடவுளே, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கி பெல் பட்டனையும் அமுக்கி எங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையத்தின் குழுவில் சேருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாம் இந்த ஆன்மீக பயணத்தில் நாம் பார்க்க போவது முருகனின் ஆறாம் படையான பழமுதிர்சோலை. பழமுதிர்சோலை முருகனின் ஆறு படைகளில் கடைசி படையாகும். பிரபலமான விஷ்ணு தலங்களில் ஒன்றான அழகர் மலையில் அமைந்துள்ள பழமுதிர்சோலை சோலைமலை முருகன் வெற்றிவேல் முருகன் நாக திகழ்கிறார். பழமுதிர்சோலை பழங்கள் உதிர்க்க பெற்ற சோலையாக கூறப்படுகிறது. நாங்கள் குடும்பத்துடன் பழமுதிர்சோலை நோக்கி அந்த எம்பெருமான் முருகன், வெற்றிவேலன், கந்தன், கதிர்வேலன், கதிர்காம முருகன் அவரை நோக்கி அரோகரா அரோகரா என்று நோக்கி அவரின் சந்நிதி அடைய எங்கள் ஆன்மீக பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் திருவிழாவில் எங்கள் கந்தன் கதிர் காவடிகளை அறிமுகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். மதுரையிலிருந்து 15 மைல் தொலைவில் உள்ளது பழமுதிர்சோலை. முருகனை பற்றி பார்ப்பதற்கு முன்னர் ஒரு அரோகரா அரோகரா என்று நாம் அவரின் மந்திரத்தை சொல்லிக்கொண்டே தொடங்குகின்றோம். பழமுதிர்சோலை பிரிவதற்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கதிர்வேலனுக்கு அரோகரா, காவடி பிரியருக்கு அரோகரா அரோகரா. பழமுதிர்சோலை முருகனின் கடைசி படையாகும். அருணகிரிநாதர் இத்தலம் மீது திருப்புகழ் பாடியுள்ளார். அழகர் கோவில் தீர்த்த மலைகளில் இக்கோயில் அமைந்துள்ளது. சோலைமலை என்ற பெயரும் உண்டு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போது நாம் மலை மீது ஏறிக்கொண்டிருக்கின்றோம். இத்தலத்தில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் அடியவர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இங்கு முருகனின் 3 அடி உயர வேலுக்கு சனி சந்நிதி உள்ளது. இத்தலத்திற்கு பெருமை தருவது ஔவையாரிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று ஔவையார் முருகர் கேட்டு உணர்த்திய தருணம். இத்தலத்தில் தல மரமாக இருப்பது நாவல் மரமும் ஆகும். இத்தலத்தில் முன்னர் முருகவேல் மட்டுமே இருந்ததாகவும் அதற்கு பின்னர் தான் முருகன் வள்ளி தெய்வானை என்று தனி சந்நிதி உருவாகியுள்ளது. நக்கீரர், அருணகிரிநாதர், ஔவையார் ஆகியோர் துதித்து பாடிய சக்தி வாய்ந்த தலமாகும். சோலைமலையிலிருந்து சிறிய தொலைவில் ராக்காயி அம்மன் கோயில் உள்ளது. இதன் அருகில் உள்ள சுனையில் பெருக்கெடுத்து ஓடும் தீர்த்தம் மிகவும் சுவையாகவும் இந்த நுபுர கங்கை தீர்த்தம் என்று கூறுகின்றனர். பக்தர்கள் இந்த தீர்த்தத்தில் நீராடிவிட்டு ராக்காச்சி அம்மனை தரிசித்து பின்னர் சோலைமலை முருகனை வழிபடுகின்றனர். அறுபடை வீடுகள் ஒவ்வொன்றிலும் திருவிளையாடல் புரிந்த அழகன் முருகன் இத்தலத்தில் மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்த ஔவையாரிடம் திருவிளையாடல் புரிந்ததாக சொல்கிறார்கள். தனது புலமையால் புகழின் உச்சிக்கு சென்ற ஔவையாருக்கு தான் என்ற அகங்காரம் ஏற்பட்டது. அந்த அகங்காரத்தில் இருந்து ஔவையை விடுவிக்க எண்ணிய முருகன் ஔவை மதுரை காட்டு வழியாக நடந்து செல்லும் வழியில் ஆடு மேய்க்கும் சிறுவனாக தோன்றி இருந்தார். அங்கிருந்த ஒரு நாவல் மரத்தின் கிளை ஒன்றில் ஏறி அமர்ந்து கொண்டார். நடந்து வந்த களைப்பால் அந்த மரத்தின் அடியில் வந்து அமர்ந்தார் ஔவை.
நீண்ட தொலைவு பயணம் செய்திருந்தால் அவருக்கு களைப்பும் தந்திருந்தது. வயிறு பசிக்கவும் செய்தது. அப்போது தற்செயலாக அந்த மரக்கிளையில் ஆடு மேய்க்கும் சிறுவன் ஒருவர் அமர்ந்திருப்பதைக் கண்டார். அந்த மரத்தில் நிறைய நவால் பழங்கள் இருப்பதை பார்த்தார். உடனே அந்த சிறுவனிடம், குழந்தாய், எனக்கு பசிக்கிறது, சிறிது நவால் பழங்களை பறித்து தர முடியுமா என்று கேட்டார். அதற்கு சிறுவனாக இருந்த நம் எம்பெருமான் முருகன், சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டார். சிறுவனின் கேள்விக்கு ஔவையார் புரியவில்லை. பழத்தில் கூட சுட்ட பழம் சுடாத பழம் என்று இருக்கிறதா என்று எண்ணிக்கொண்டவர் விளையாட்டாக, சுடாத பழத்தையே கொடுப்பா என்று கேட்டார். சுடாத பழம் வேண்டுமா? சரி, உலுக்கி விடுகிறேன், சுடாத பழமா பார்த்து எடுத்துக்கோ என்று கூறி நாவல் மரத்தின் கிளை ஒன்றை சிறுவனாகிய நம் எம்பெருமான் முருகன் உலுப்ப நாவல் பழங்கள் அதிலிருந்து கீழே உதிர்ந்து விழுந்தன. அந்த பழங்களை பொறுக்கிய ஔவை அந்த பழத்தில் மணல் ஒட்டி இருந்ததால் அவற்றை நீக்கும் பொருட்டு வாயால் ஊதினார். இதை பார்த்து கொண்டிருந்த நம் எம்பெருமான், என்ன பாட்டி, பழம் சுடுகிறதா என்று கேட்டார். சிறுவனின் அந்த ஒரு கேள்வியிலேயே ஔவையின் அகங்காரம் பறந்து போனது. தன்னை சிந்திக்க வைத்த அந்த சிறுவனன் நிச்சயம் மானுடனாக இருக்க முடியாது எண்ணி கணித்த ஔவையார், குழந்தாய், நீ யாரப்பா என்று கேட்டார். மரக்கிளையில் இருந்து கீழே குதித்த நம் எம்பெருமான் தனது சுய உருவத்தை காண்பித்து ஔவையாருக்கு அருளானினார். இந்த திருவிளையாடல் நடந்த நாவல் மரத்தின் கிளை மரம் இன்றும் சோலைமலை உச்சியில் காணப்படுகிறது. ஆகவே சோலைமலை முருகன் என்றே நாம் கூறுகின்றோம். பழமுதிர்ச்சிக்கு சற்று உயரத்தில்தான் நுபுரகங்கை என்னும் புனித தீர்த்தம் அமைந்துள்ளது. இதற்கு சிலம்பாறு என்று பெயருண்டு. 1000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தீர்த்தம் வந்து கொண்டிருப்பதாக கூறுகிறார்கள். மலை உச்சியில் இந்த தீர்த்தம் ஓரிடத்தில் விழும் வகையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த இடத்தில்தான் ராக்காயி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த அம்மனை வழிபாடு செல்பவர்கள் நுபுரகங்கை விழும் இடத்தில் புனித நீராடி செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளார்கள். இந்த தீர்த்தத்தில் தண்ணீர்தான் புகழ்பெற்ற அழகர் கோயில் பிரசாதமாக சம்பா தோசை தயார் செய்யப்படுகிறது. திருக்கோயில்தான் ஸ்ரீ வள்ளி தெய்வானை முருகர் மூன்று பேரும் ஒரே திருக்கோலத்தில் அமைந்துள்ளனர். ஆகவே இந்த கந்தசஷ்டி இறுதி விழாவான திருக்கல்யாணமும் இங்கு சிறப்பாக நடத்தப்படுகிறது.
முருகனுக்குரிய தைப்பூசம், வைகாசி விசாகம், கிருத்திகை ஆகிய எல்லா நாட்களிலும் சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் நடைபெற்று வருகின்றன. இக்கோயில் திருக்கோயிலுக்கான பயண வசதி: மதுரை மாநகரிலிருந்து வடக்கே 27 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அழகர் உச்சியிலிருந்த பழமுதிர்ச்சோலை அமைந்துள்ளது. மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து அடிக்கடி பேருந்து வசதி உள்ளது. அழகர் மலை அடிவாரத்திலிருந்து மலை உச்சிக்கு செல்ல கள்ளழகர் கோயில் நிர்வாகமே வாகனங்களை இயக்குகிறது. காரில் செல்பவர்களுக்கு தனி கட்டணம் செலுத்தி மலை உச்சிக்கு பயணமாகலாம். சுமார் 15 நிமிடங்கள் வளைந்து நெளிந்து செல்லும் மலையில் மெதுவாக பயணித்தால் மலை உச்சியை அடையலாம். அங்கு பழமுதிர்சோலை என்கிற சோலை மலை அமைந்துள்ளது. நாம் இப்போது அத்திருக்கோயிலின் காட்சியைத்தான், கண் கொள்ளா காட்சியை தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். கடவுள்களே மிக முக்கியமான கடவுள் என்று நாம் சொன்னால் நம் எம்பெருமான் முருகன், கதிர்காம வடிவேலன், சக்தி வடிவேலன் என்றுதான் நாம் சொல்லிக் கொண்டே இருக்கின்றோம். திருமுருகாற்றுப்படையில் வரும் பழமுதிர்ச்சோலை என்பதற்கு பழம் முற்றிய சோலை என்று நச்சினார்க்கினியர் உரை எழுதியிருக்கிறார். கந்த புராண துதிப்பாடலில் வள்ளியை திருமணம் செய்ய விநாயகரை யானையாக வந்து உதவும்படி முருகன் அழைத்த தலம் பழமுதிர்ச்சோலை என்று கூறுகிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார். எனவே ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை வள்ளி மலையை குறிக்கும் என்று ஒரு சாரர் தெரிவிக்கின்றனர். இக்கோயிலின் சிறப்பான தகவலை பெற்ற நாம் இக்கோயிலுக்கு சென்று எம்பெருமான் முருகனின் அருளை பெற்று அவரின் ஆசீர்வாதமும் கிடைக்க வேண்டுமென்று இந்நிகழ்ச்சியின் மூலமாக இந்த கந்தன் கதிர் காவடி நிலையம் என்றும் உங்களை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கும் என்று உறுதியளிக்கிறேன். கோயில் திறக்கும் நேரம் காலை 5:30 மணி முதல் மதியம் 1 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை. எல்லா முருகன் கோயில்களைப் போலவே இங்கும் நம் எம்பெருமான் முருகனுக்கு 6 கால பூஜை பாரம்பரியத்தை பின்பற்றுகின்றனர். காலை 5 மணி விஸ்வரூப தரிசனம், காலை 7:15 மணிக்கு பூஜை, காலை 8 மணி கலா சந்தி, 12 மணி உச்சிகாலம், மாலை 6 மணி சாயரக்ஷா, இரவு 8 மணி ராக்காலம். இங்கு பங்குனி உத்திரமும் சிறப்பாக கொண்டாடுகின்றனர். ஆகவே இந்நிகழ்ச்சியின் மூலமாக நான் விடை பெற்றுக்கொண்டு உங்களின் அன்பும் ஆதரவும் என்றும் எங்கள் குழு, அதாவது கந்தன் கதிர்.